பிரைஸ் லார்ட். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நான்கு வயசு பையன் தன்னோட அம்மா கிட்ட ஃபோனுக்காக அழுது அடம் பிடிச்சிருக்கிறான். அம்மா ஃபோன் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அதற்கு முன்னாடி நிறைய சூழ்நிலையில் அந்த அம்மா என்ன பண்ணியிருக்கிறாங்க, பிள்ளை சாப்பிடாம இருக்கும்போது அல்லது பிள்ளை ஏதோ ஒரு காரியத்துக்காக அடம் பிடிக்கும் போது ஃபோனை கொடுத்து நீ அமைதியாயிரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே பழக்கத்துக்காக அந்த பையன் என்ன பண்ணுறான்னா, ஒரு சூழ்நிலையில் போய் நின்றுட்டு அம்மா எனக்கு ஃபோன் வேணும்னு கேட்டிருப்பான் போல். நாலு வயசு பையன். அம்மாவும் தர முடியாது அப்படின்னு சொன்னதால் அந்த நாலு வயசு பையன் தூக்கு போட்டு தற்கொலை பண்ணியிருக்கிறான். இந்த செய்தி போன வாரத்தில் நியூஸில் வந்துச்சு. ஃபேஸ்புக்லேயும் யூடியூப்லேயும் நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. எவ்வளவு ஒரு கஷ்டமான விஷயம், நம்மளால் அதை சிந்திக்க கூட முடியலை. நாலு வயசு பிள்ளைக்கு தூக்கு போட்டு தற்கொலை பண்ண தெரிஞ்சிருக்குன்னா எல்லாமே இந்த ஃபோன் மூலமாக கற்றுக்கிட்ட விஷயம் தானே. நான் ஏன் நான் ஏன் அதை பற்றி யோசிக்கிறதே இல்லை. எல்லா பேரண்ட்ஸும் என்ன பண்ணுறீங்கன்னா ஃபோனை பிள்ளைங்க கையில் கொடுத்து தான் சாப்பிட வைக்கிறீங்க. நிறைய பேர் ஒரு எழுபது சதவீதமான பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, பிள்ளைக்கு கீழ்ப்படியலைன்னா எல்லாத்துக்குமே என்ன செய்கிறாங்கன்னா ஃபோனை தான் கொடுக்குறாங்க. பிள்ளையானவனை நடத்த வேண்டிய விதத்தில் நடத்து அப்படின்னு சொல்லி நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு ஆறில் சொல்லுது. அது மாத்திரம் இல்லை, ஏலி தன்னுடைய பிள்ளைகளை நடத்த வேண்டிய விதத்தில் நடத்தாததால், அதாவது அவர்களை அடக்க வேண்டிய நேரத்தில் அடக்காமல் போகிறதுனால அவன் சாபத்தை வருவித்தான் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுது இல்லையா. எல்லா பேரண்ட்ஸும் நம்முடைய பிள்ளைகளை வளர்த்துவதில் ஒரு ஞானம் உள்ளவங்களாக இருக்கணும். நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க தெரியுமா, பிள்ளை கேட்கலை பிள்ளை கேட்கலை அப்படி கண்டிப்பாக பெற்றவர்கள் சொல்லவே கூடாது. நம்ம சொன்னால் பிள்ளை கேட்கணும். அந்த மாதிரி நம்ம பிள்ளைகளை வளர்ப்பதில் தவறிவிடக்கூடாது. சில நேரங்களில் நம்முடைய தகுதிக்கு மிஞ்சி பிள்ளைகள் சில காரியங்களை காட்டும். அந்த நேரத்தில் நம்ம ஆண்டவரிடத்தில் பிள்ளைகளுக்காக ஜெபிப்பதில் கவனமாக இருக்கணும். நான் இன்றைக்கி சொல்ல வந்த முக்கியமான விஷயம், குட்டி பிள்ளைகளை வச்சுருக்கிறவங்க தயவு செய்து பிள்ளைகள் கையில் ஃபோன் கொடுக்காதீங்க. பிள்ளைகளுடைய சிந்தையில் சில விஷயங்கள் ஆழமாக பதிஞ்சிச்சுன்னா நம்மளால் அதை மாற்றவே முடியாது. அந்த நாலு வயசு பையனுக்கு என்ன தெரியும், தூக்கு போட்டால் தன்னுடைய உயிர் போகுது அப்படிங்கிறது அந்த பையனுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா, எதுவுமே தெரியலை. ஆனால் பண்ணிக்கிட்டான். அந்த தூக்கு போட அவன் அந்த கயிறை மாட்டுறதுக்கு எப்படி கற்றுக்கிட்டான் எதுவுமே தெரியாது. ஆனால் அவனுடைய வாழ்க்கை முடிந்து போனது இல்லையா. இந்த கடைசி நாட்களில் பிசாசானவன் அழைப்புள்ள அநேகரை வஞ்சகமாய் திருடி கொண்டு போகிறான். அநேக வாலிப பிள்ளைகள் இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆக்சிடென்ட், ஏகப்பட்ட மரணம், எல்லாமே வாலிப பையன், நிறைய வாலிப பசங்க ஆக்சிடெண்ட்டில் மரிச்சு போனாங்க மரிச்சு போனாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்படுறோம் இல்லையா. கண்டிப்பாக அந்த காரியங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் குட்டி பிள்ளைங்க வாலிப பிள்ளைங்க இருப்பாங்க இருப்பாங்க அப்படின்னா பிள்ளையானவர்களை, அதாவது பிள்ளைகளை நடத்த வேண்டிய விதத்தில் நடத்துறதுக்கு மட்டும் சோர்ந்து போகாதீங்க, தவறி போகாதீங்க. ஆண்டவரிடத்தில் அதுக்காக ஞானத்தை கேளுங்க. கர்த்தர் அதுக்கான ஞானத்தை கொடுப்பாரு. பிள்ளைகளை ஜெபிக்கிறவர்களாய், வேதத்தை வசி வாசிக்கிறவர்களாய், வேதத்தை நேசிக்கிறவர்களாய் வளர்த்த ஆரம்பிங்க. அந்த பிள்ளைகள் எதிர்காலத்தில் கர்த்தருக்காக பிரகாசிக்கிறவர்களாக இருப்பாங்க.